எவ்வளவு பெரிய படிப்பு கொடுத்தாலும் சரி, அவர்களுக்கு துணிவை கொடுக்க வேண்டும், தைரியத்தை கொடுக்க வேண்டும், தன்னம்பிக்கை நம் பெண் குழந்தைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதே போல அந்த கைண்ட்னஸ், எல்லாரிடையும் அன்போடு பழக வேண்டும் என்று நம் பிள்ளைகளுக்கு, நம் ஆண் பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக கற்றுத்தர வேண்டும்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி நான் அனௌன்ஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. நான் ஓடி போய் வரத்துக்குள்ள சீஃப் கெஸ்ட் நின்னு இருப்பாரு. அப்புறம் சொல்லுவேன், சௌமியா கம் அண்ட் ஸ்டாண்ட் அப்படின்னுடுவாங்க. ஏன்னா அந்த பக்கமே நின்று அப்படியே வாங்கிட்டு வாங்கிட்டு போயிடுவேன். அந்த மாதிரி ஒரு ஆனுவல் டே தான் இதை நான் பார்த்தேன். ஏன்னா பசங்க திருப்பி திருப்பி வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி வாங்கியிருந்தா விளையாட்டு போட்டி எல்லா வீட்லயும் அவருடைய மெடலையும் இதையும் பாலிஷ் பண்ணி பாலிஷ் பண்ணி வருஷம் வருஷம் வைக்கணும். இல்லைன்னா அது கருத்துரும். அந்த அளவுக்கு மெடலா இருக்கும். அந்த கப்பெல்லாம் வாங்கி வைப்போம். அந்த அது சிறு வயதிலிருந்தே படிப்பதிலும் பள்ளி படிப்பை வந்து சந்தோஷமா படிக்கணும். அந்த மாதிரி ஒரு என்வாயர்மெண்ட்டை, ஒரு சுற்றுச்சூழலை கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட குழந்தைகள் ஆர்வமாக சந்தோஷமாக படிக்கக்கூடிய ஒரு சுற்றுச்சூழலை இந்த பெஸ்ட் பள்ளிக்கூடமும் ஸ்ரீ நடராஜன் மெமோரியல் பப்ளிக் ஸ்கூலும் இதை உங்களுக்கு வழங்கி இருக்கிறது. அது மிகப்பெரிய ஒரு சாதனை. சீர்காழி அப்படின்னாலே அது தனி சிறப்பு தான். தமிழை வளர்த்த மண் இல்லையா? சீர்காழியில் தான் தமிழ் வளர்த்த மண், தமிழ் இசையை வளர்த்த மண். தமிழ் இசை அந்த மூவர்கள் இருக்காங்க இல்லையா? தமிழ் இசை மூவர், அருணாச்சல கவிராயர், முத்து தாண்டவர், மாரிமுத்தா பிள்ளை. இந்த தமிழ் இசை வளர்த்த அந்த மூவர்கள், அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் சீர்காழியில தான் இருக்குது. சீர்காழி இந்த பகுதியில தான் ஜாயிண்ட் ஃபேமிலி, அதாவது கூட்டு குடும்பம் என்ற ஒரு அமைப்பு கட்டுக்கோப்பாக இருக்கிறது என்ற ஒரு தகவலை சொன்னார்கள். அதே போல விவசாயம் உயிர்ப்புடன் இருக்கக்கூடிய பூமியும் சீர்காழி தான். நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பெண் குழந்தைகளுக்கான ஒரு பாதுகாப்பு கொஞ்சம் அச்சுறுத்தலுக்கு இருக்கிறது. பெண் கல்விக்கும் அது ஒரு பெரிய அச்சுறுத்தலாக அமையக்கூடிய ஒரு பேர் அபாயம் இருக்கிறது. முன்னாடி என்ன நினைப்போம், குழந்தைங்க வெளியில போனா அவர்களுக்கு தொல்லை இருக்கிறது, அதனால பயத்துல 6 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வாங்க. அப்பெல்லாம் இருட்டாயிடுச்சுன்னா குழந்தைங்களை, பெண் குழந்தைங்களை டியூஷன் கூட அனுப்ப மாட்டோம், வீட்டுக்குள்ளேயே வச்சுப்போம். அந்த அளவுக்கு பயமா இருக்கும். இப்பயும் அதை விட அதிகமாக இப்ப பள்ளிக்கூடம் அனுப்புறதுக்கே சில இடத்துல கல்வி நிறுவனங்கள்ல கூட பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சில சூழல்கள் நிலவுகின்றது. அதே போல அதை விட மோசம் என்னன்னா, இது நிறைய பேருக்கு தெரியாது, வீடுகள்ல கூட பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் நிலவுகின்றது. அதையெல்லாம் நம்ம சமாளிக்கணும்னா நம் குழந்தைகளுக்கு தைரியத்தையும், பெண் குழந்தைகளுக்கு அதிகமாக தாய்மார்களான நாம் கற்றுக் கொடுக்க வேண்டியது துணிவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் தான். எவ்வளவு பெரிய படிப்பு கொடுத்தாலும் சரி, அவர்களுக்கு துணிவை கொடுக்க வேண்டும், தைரியத்தை கொடுக்க வேண்டும், தன்னம்பிக்கை நம் பெண் குழந்தைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆக ஆண் குழந்தைகள்னா இப்ப நீங்க பெற்றவர்கள் வந்திருக்கிறீங்க, ஆண் குழந்தைங்களுக்கு என்னன்னா அவர்களுக்கும் இந்த பயிற்சிகள் கண்டிப்பாக தேவை இன்றைய காலகட்டத்தில். அதை விட அதிகமாக அவர்களுக்கு கொடுக்க வேண்டியது பாதுகாப்பான என்ன விஷயம்னா அவங்களுக்கு நல்ல குணங்களை சொல்லி கொடுக்க வேண்டும், கைண்ட்னஸ். அதே போல அந்த கைண்ட்னஸ், எல்லாரிடையும் அன்போடு பழக வேண்டும் என்று நம் பிள்ளைகளுக்கு, நம் ஆண் பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக கற்றுத்தர வேண்டும். அது ஒரு தாயுடைய கடமை அப்படிதான் நான் நினைக்கிறேன். அப்பதான் வந்து சக மனிதர்களை மதிப்பார்கள், தன்னோட கூட படிக்கும் பெண் குழந்தைகளை மதிப்பார்கள். கல்யாணம் அவங்க ஒரு படிச்சுட்டு வெளியில போகும்போது சுற்று நம்ம அவர்களோட வேலை செய்யும் ஒரு பெண் குழந்தை பெண்களையும் அவங்க மதிக்க கற்றுக்கொள்வார்கள். அந்த அன்பை அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள், கைண்ட்னஸ் அவங்களுக்கு கத்துக் கொடுங்க. எனக்கு நிறைய நான் ஏன்னா வேற எங்கேயும் கத்துக் கொடுக்கறதுக்கு வழியே இல்லை. இப்ப பள்ளிக்கூடத்துல சொல்லி தர்றோம்னாலும் வீட்டுலதான் நம்ம சொல்லி கொடுக்கணும். பள்ளிக்கூடத்துல கொஞ்சம் சொல்லி கொடுப்பாங்க, வீடுகளில் தாய்மார்களா நாம வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். ஏன்னா நீங்க சினிமால அதை சொல்லி கொடுக்க முடியல. நிறைய படங்கள்லாம் முன்னாடி பழைய காலத்து படங்கள் பார்த்திருப்பீங்க. அந்த வைரம் கடத்துறவங்க கெட்டவங்க, அந்த வைரம் கடத்துறவங்களை பிடிக்கிறவங்க, அவர்களை பிடித்து அவங்களோட சண்டை போட்டு அவர்களை வந்து தண்டனை கொடுப்பவர்கள் இல்லையா, அவங்க தான் ஹீரோவா இருப்பாங்க. ஆனா இன்றைய காலகட்டத்துல வைரம் கடத்துறவங்க தான் ஹீரோவாவே இருக்கிறாங்க. அதானே படம். எல்லா படத்துலயும் யாரெல்லாம் ரவுடியா இருக்காங்களோ அவங்கள பற்றி தான் படம். யாரெல்லாம் தப்பு செய்யறார்களோ அவங்க தான் பெரிய ஹீரோ அப்படின்றதான் படமாக வருகிறது உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது பசங்க எதை பார்த்து நல்லதை கற்றுக்கொள்வார்கள்? நம்மளை பார்த்து தான் கத்துக்கணும். அதே போல ஆண் குழந்தைகளுக்கு வந்து இது இந்த மது, புகையிலை, அப்புறம் வந்து போதை ஒழிப்பு, இந்த மாதிரி விஷயங்களான பள்ளிக்கூடத்தில் மட்டுமல்ல வீடுகளிலும் நாம் சொல்ல வேண்டும். நம்ம நினைச்சுக்கிறோம் சரி குழந்தைங்களுக்கு எல்லாம் தெரியாது அப்படின்னு, ஆனா அவையெல்லாம் அதிகமாக எங்க பார்த்தாலும் கிடைக்குது. விளையாட பிடிக்குதா, இல்ல ஏதாவது ஸ்போர்ட்ஸ் பிடிக்குதா, இந்த மாதிரி விஷயங்கள், இல்ல பள்ளிக்கூடத்துல ஏதாவது அவர்களுக்கு மன கஷ்டம் நடக்கிறதா என்ற எல்லா விஷயங்களையும் ஆசிரியர்கள் காது கொடுத்து கேட்பதை போல பெற்றோர்களும் காது கொடுத்து கேட்க வேண்டும்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.